Madurai மக்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். Welcome to Hari Om channel. இன்றைக்கி நம்மளோட ஹரிஓம் சேனலில் இந்த ஒரு அழகான ஹவுஸ் பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Sikkandar Savadi பக்கத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. ஸோ நம்மளோட Sikkandar சாவடியில் எந்த அளவுக்கு வீடுகள் நிறையா இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஒவ்வொரு வீடியோவும் பார்த்துட்டே வந்துட்டு இருக்கீங்க. அண்ட் அந்த வகையில் ஸோ பீப்புளாகிய உங்களுக்கு வந்து ஒவ்வொரு தடவையும் நல்ல நல்ல வீடுகளை காட்டணும் அப்படிங்கிறது தான் எங்களோட நோக்கமே. ஸோ அந்த வரிசையில் இந்த வீடை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக ஒரு 2 BHK ஹவுஸுங்க. ஓவராலாக 3.75 சென்ட், அதாவது 1130 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை வந்து கட்டியிருக்காங்க. வடக்கு பார்த்த பிளாட் அமைப்பு, கிழக்கு பார்த்த வாசப்படிங்க இந்த வீடு. ஸோ இப்போ வாங்க வீட்டுக்குள்ளே போய் இன் டீட்டெயிலாக எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து அடுத்தடுத்து தான் நம்ம வந்து பார்க்கலாங்க. ஸோ ஓப்பன் பண்ணிங்கன்னாவே உங்களுக்கு ஒரு பெரிய சைஸ் போர்ட்டிகோ வசதியில் வந்து உங்களுக்கு வீடு வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா டைல்ஸ் ஒர்க்லாம் வச்சு. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹால் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், மேசிவான ஹால் கொடுத்துருக்காங்க. So TV unit, Pooja unit உங்களுக்கு அதிலே அட்டாச் பண்ணி வர மாதிரியான ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லாவே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்டீரியர் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அண்ட் இதுதான் நம்மளோட கிச்சன். கிச்சன் வந்து உங்களுக்கு ஓவராலே வந்து மாடுலர் டைப் கிச்சனுங்க. ஸோ உங்களுக்கு வந்து இந்த ஸ்பேஸுக்கு வந்து தேவையான வந்து உங்களுக்கு விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த பொருளுமே கீழே வைக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. எல்லாமே உங்களுக்கு தனித்தனியாக கபோர்ட் ஃபெசிலிட்டியாக வந்து செஞ்சு கொடுத்துட்டாங்க. அண்ட் நம்மளோட இந்த ப்ராப்பர்ட்டி பக்கத்தில் கண்டிப்பாக வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், Radiance Cinemas இருக்குது, சாய்பாபா கோவில், சிவன் கோவில், மகரிஷி ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, பேங்க், பஸ் ஸ்டாப், ஹாஸ்பிட்டல்ஸ். அது மட்டும் இல்லாமல் பொதுமை சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் கூட இந்த Location பக்கத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. ஓவராலாக இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 பெட்ரூம் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ வாங்க ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி. உங்களுக்கு கபோர்ட் ஒர்க்கு வித் அட்டாச்சு பாத்ரூமோட மிரர் ஒர்க்லாம் கம்ப்ளீட் பண்ணி ஃபால் சீலிங் ஒர்க்லாம் கொடுத்துட்டாங்கங்க. இதுதாங்க நம்மளுடைய செகண்ட் பெட்ரூம். இந்த செகண்ட் பெட்ரூம்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான அதே ஃபால் சீலிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க, கபோர்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க, மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுலேயும் ஒரு அட்டாச்சு பாத்ரூம் ஃபிக்ஸ் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இவ்வளோ அம்சமாக இருக்கிற இந்த வீட்டோட ப்ரைஸ் ஜஸ்ட் 63 lakhs மட்டும்தாங்க. ஆமாங்க, இந்த ப்ரைஸ் வந்து 63 லட்சம் மட்டும்தான். இந்த ப்ரைஸ் முற்றிலும் உங்களுக்கு நெகோஷியேட்டபிளுங்க. ஸோ நீங்கள் வந்து ப்ரைஸ் பற்றி பேசணும் இல்லை ஏதாவது டீட்டெயில் கேட்கணும் அப்படின்னு தெரிஞ்சிங்கன்னா உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் வந்து ஹரிஓம் சேனல் உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஹரிஓம் சேனல் இருக்கிற எல்லா விதமான சோஷியல் மீடியாலும் ஆக்டிவாக இருக்காங்க. www.hariom1979ங்கிற website பேஜ்லேயும் நாங்கள் இருக்கோங்க, செக் பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த வீடு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீட்டை அமைச்சு என்னப்பா இந்த வீட்டை வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. மறக்காமல் எங்களோட இந்த வீடியோவும் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நாங்கள் இதே மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ கொடுத்துட்டே இருக்கோம். நன்றி, வணக்கம்.